ரெடி. என்ன பல்லா காட்டுறேன்? குட்டியாக ஒரு ஆளுக்கு இருக்குது.
இப்போதான் போட்டிருக்கேன் எங்கள் வீட்டு மாடு கண்ணுக்குட்டி.
குட்டி ஆள் புது வரவு.
பாப்பா
பொட்டைக்குட்டி
பாப்பா கண்ணுக்குட்டி.
நடுங்கிட்டு கடை.
ஆமாம்,
ரெண்டு மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு. ஓ மூஞ்சில் முழிச்சிருச்சோ? அப்படித்தான் போலங்க.
எந்திரி எந்திரி தங்கப்பிள்ள எந்திரி, எந்திரிச்சு வாடி.
கண்ணு சூப்பராக இருக்குது.
ம், குட்டி மூஞ்சியா இருக்குல்ல. ஒன்றும் பண்ணலை, தொட்டு தான் பார்த்தேன் நான்.
பொட்டைக்குட்டி போய் தட்டை தின்னு போ.
தட்டையை தின்னு காயிட்டான் தங்க பிள்ளையா நீ? ம்,
பொட்டைக்குட்டினாலே தங்க குட்டி தான்.
குளிர்தா? குளிர்தா உனக்கு? சாஞ்சிரு இரு கொஞ்ச நேரம். கயிறு போடலாமா? ம், கயிறு போடலாமா உனக்கு? எந்திரிக்கிறியா? எந்திரி எந்திரி, விளையாடலாம். நடுங்குது.
இவ்வளோ வெயில்லையும் குளிர்த்து நடங்குது.
ம், நடுங்குது.
நைட்டு போட்டிருந்தா அவ்வளோதான், வரைஞ்சிருப்பேன்.
எந்திரி எந்திரி தங்கப்பிள்ளை எந்திரி.
Okay bye.
பாய்.
ஆ நீ சொல்லு, நீ சொல்லு, பாய் சொல்லு.